Hi friends, welcome to Suresh channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்கலான்னு பார்க்கலாமா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் பெப்பர் ஃப்ரை. ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கலாம். அஞ்சு வெங்காயம், ஒரு தக்காளி, கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், அப்புறம் ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கோம். இது குழம்பு மிளகாய்த்தூள். கடாய் வச்சு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். இதில் எந்த வாசனை பொருளும் ஆட் பண்ண தேவையில்ல, வெங்காயத்தை மட்டும் போட்டுக்கலாம். இப்போ எல்லா வெங்காயத்தையும் சேர்த்துக்காச்சு. நல்லா வதங்கணும் பொன்னிறமாக. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு நல்லா, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி வெங்காயத்தை நல்லா பொடிசாக நறுக்கிக்கோங்க, இப்போ தான் டிஷ்க்கு நல்லாயிருக்கும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிட்டே இருக்குது. இது வந்து பாதி சிக்கன் வந்து நாங்கள் குழம்பு வச்சுட்டோம். இந்த குழம்போட ரெசிபி வீடியோ நான் ஏற்கனவே யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன், அதை போய் பார்த்துக்கோங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போது ஒரே ஒரு தக்காளி மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி அவாய்ட் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வேகிறதுக்காக தட்டு போட்டு மூடிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் வந்து போன்லெஸ் சிக்கனாக எடுத்துக்கிறேன், நீங்களும் போன்லெஸ்ஸாகவே எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இந்த சிக்கனில் சுத்தமாக தண்ணியே விடக்கூடாது, நல்லா எண்ணெயிலேயே வதக்கணும். உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் சிக்கன் வேகிறதுக்காக விட்டுடலாம். ஆஃப்டர் ஃபைவ் மினிட்ஸ் இப்போ பார்த்தாலே தெரியும் சிக்கன் நல்லா வெந்திருக்கு, ஓரளவுக்கு வெந்திருக்கு. இப்போ மிளகாத்தூளை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தட்டு போட்டு மூடிக்கோங்க கொஞ்ச நேரத்துக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா வெந்திருக்கு, எண்ணெய் தனியாக திரிஞ்சு வந்திருக்கு. ஏன்னா இன்னும் கொஞ்சம் சிக்கன் வேகணும். இப்போது கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா தூள் சேர்த்து நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. இப்போது கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம chicken pep pepper chicken ready. வாங்க எல்லாருமே சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர்.